தவறான வழிபாட்டின் விளைவுகள்: பக்தி பாதையிலிருந்து விலகுதல் மற்றும் தீமை குணங்கள் அதிகரித்தல். கடவுளின் தேடுதலில் தங்கள் வீடுகளை விட்டு சென்ற சாதுக்களும் முனிவர்களும் உண்மையான வழிபாட்டு முறையை அறியாததால் சிலர் முள்களின் மீது அமர்ந்திருக்கிறார்கள், சிலர் உண்ணாமல் இருக்கிறார்கள், சிலர் கைகளை உயர்த்தி நிற்கிறார்கள், உடலை கஷ்டப்படுத்துவதை வழிபாடாக கருதுகிறார்கள் என்று ஜகத்குரு தத்வதர்ஷி சந்த் ராம்பால் ஜி மகராஜ் தனது சத்சங்கத்தில் தெளிவுபடுத்தியுள்ளார். உதாரணத்திற்கு, ஒரு நபர் தங்கச் சுரங்கத்தை தேடி அலைகிறார். ஆனால் சரியான வழிகாட்டி இல்லாததால் கற்களை சேகரித்து திருப்தி அடைகிறார். அதேபோல தவறான வழிபாட்டால் ஆன்மீக அமைதியும் கிடைக்கவில்லை, அவரது தீமைகளும் நீங்கவில்லை. மாறாக அவர்கள் கோபம், அகங்காரம் மற்றும் தீய பழக்கங்களுக்கு பலியாயினர். சிறிய விஷயங்களுக்கு சண்டை, கொலை போன்ற செயல்கள் இதன் விளைவாகும். வேதங்களின் அடிப்படையிலான வழிபாடு மற்றும் உண்மையான குருவின் வழிகாட்டுதலால் மட்டுமே ஆன்மாவிற்கு அமைதியையும் முக்தியும் சாத்தியமாகும் என்று சந்த் ராம்பால் ஜி விளக்குகிறார்.